ஏதாவது அடிபட்டு காயம் ஏதாவது புண்ணு உடம்புல எதாவது இருந்ததுனாக்கா அதுக்கு ஒரு இயற்கையான ஒரு மருத்துவம், எனக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவம், எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் சொன்ன மருத்துவம், ரொம்ப அற்புதமான மருத்துவம். எனக்கே அது நல்லா பயனுள்ளதாக இருந்தது. நானே வந்து இந்த டூ வீலரில் போகும்போது கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்து அடிபட்டப்போ நான் அந்த ஆஸ்பத்திரியில் போயிட்டு ஆங்கில மருத்துவத்தின்படி கட்டு போட்டுக்கிட்டே இருந்தேன். பத்து பதினாலு நாள் ஆச்சு. ஒரு சின்ன புண்ணு தான், ஆனால் அது குணமாகவே இல்லை. எனக்கு சுகர் எதுவும் கிடையாது, இருந்தால் கூட அது குணமாகவே இல்லை. அப்போ தான் நான் வந்து தெரிஞ்சவங்க வந்து ஒரு மருத்துவத்தை சொன்னாங்க. அந்த மருத்துவம் என்னென்னா, சின்ன வெங்காயத்தை நல்லா சுட்டு தீயில சுட்டு அதை அம்மியில் வச்சு நல்லா ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு சின்ன வெங்காயத்தை நல்லா தீயில சுடணும். நல்லா சுடணும். நல்லா சு அந்த தீயில வேகணும். அந்த பச்சை இது இருக்கக்கூடாது. இப்போ அந்த அளவுக்கு அது வே தீயில சுட்டு வேக வச்சு அதை நல்லா அம்மியில் அம்மியில் வச்சு நல்லா அரைக்கணும். மையாக அரைச்சி அரைச்சதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த அடிபட்ட அந்த இடம் காயம் இருக்குல்ல, புண்ணு ஏதாவது காயம் இருந்ததுன்னா அந்த இடத்துல நல்லா மூடி விடணும். நல்லா மூடினா மாதிரி அதை வச்சு அதை த அப்படியே அப்படியே விட்டா அது காஞ்சிரும். நம்ம கட்டு கூட போட தேவையில்ல. கட்டு போடணுன்னா கூட போடலாம். கட்டு போ வீட்டிலே இருக்கிறதா இருந்தால் கட்டு போட தேவையில்ல. நம்ம வெளியில் எங்கேயா போகிறோம் அப்படின்னா ஏதாவது சட்டை கிட்டையில் போடக்கூடாது அப்படின்னா ஒரு கட்டு கூட போடலாம், துணியை வச்சு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா. அது வந்து சிறப்பான பலனை தந்தது. ஒரு பத்து பதினாலு நாளாக ஆஸ்பத்திரியில் போய் ஆங்கில மருத்துவத்தின்படி நல்லா கட்டு போட்டு மருந்தெல்லாம் போட்டால் கூட அந்த புண்ணு வந்து ஆறவே ஆறவே இல்லை. ஆறுவதற்கான இதுவே தெரில. கட்டு போடுறோம், ஆனால் கட்டு போ திறந்த திறந்து வைக்கணும், ஒரு கட்டத்துக்கு மேலே திறந்து வைக்கணும். ஆனால் வந்து எனக்கு பதினாலு நாளாக அது குணமாகவே இல்லை. ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். எப்படா குணமாகும்? அதுவும் காலில் அடிபட்டிருந்து ஒரு ஷூ போட முடியல, போட்டு ரன்னிங்லாம் போக முடியல, ஓட்டப்பயிற்சி செய்ய முடியல. அந்த அளவுக்கு அது பாதை மேல் காலில் அடிபட்டிருந்து, கால்னால் க கணுக்காலுக்கு கீழே அடிபட்டிருந்தது. அதனால் ஓட்டப்பயிற்சியே செய்ய முடியல, ரொம்ப சோர்ந்து போயிருந்தேன். அப்போது வந்து இந்த மாதிரி வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை நல்லா சுட்டு அதை வந்து அரைச்சி மைய அரைச்சி அதை வந்து இப்போ அடிபட்ட இடத்துல வச்சு கொஞ்சம் நல்லா காய வச்சு அப்படியே பண்ணப்போ ரெண்டு மூணு நாள்லேயே குணமாயிடுச்சு. எவ்வளோ அருமையான ஒரு மருத்துவம் பாருங்கள். இப்படி நிறைய மருத்துவம் இருக்குது. காயத்துக்கு மருந்தாக நம்முடைய இயற்கை மருத்துவத்தில் நிறைய இருக்குது எளிதான மருத்துவம். அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், கற்றுக்கணும். ஏன்னா அதை வந்து இனிமே இனிமேல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த மருத்துவம் எல்லாருமே மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அங்கெல்லாம் மருத்துவர்கள் கிடையாது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் மருத்துவமனைகள் கிடையாது. எல்லாம் த எல்லாருமே அவங்கவுங்க உடம்ப அவங்கவுங்களே பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு. அப்போது எல்லாருக்குமே ஒரு அடிப்படையான மருத்துவம். ஒரு காயம் பட்டு, காயம் எல்லாத்துக்குமே படும். ஏதாச்சும் கீழே விழுந்தோ ஏதோ ஒன்று அடிபட்டு காயம் படும். காயம் எல்லாத்துக்குமே படுன்றனால காயத்துக்கு மருந்து வைக்கிற அந்த மருத்துவம் என்னென்னலாம் இருக்குது இப்படி நிறைய தெரிஞ்சுக்கணும். வாய்வழி மருத்துவம், வாய்மொழி மருத்துவம் தான் இனிமேல். நீ இப்போ உனக்கு தெரிஞ்சதை உன் பிள்ளை உனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ இந்த இந்த அறிவை வந்து வாய்மொழியாக பிறருக்கு கடத்த வேண்டிய கட்டாயம் எப்போ வருதுன்னாக்கா இயற்கையோடு இணைந்த மனிதர்களுக்கு வாழ்க்கை வருது. நமக்கு நிறைய அறிவு கடத்த வேண்டியிருக்கும். அதாவது எல்லாத்தையுமே கடத்தணும். நமக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். மருத்துவ அறிவு, விண்வெளி விண்ணி விண்வெளியை பற்றின அறிவு, இந்த வருஷத்து முந்நூற்றி அறுபத்தி நாலு எது மே மாதம், இப்படி நாட்கணக்கு, எ எப்படி நான் மணி கணக்கு, மணியை வந்து அளவிடுவது, இது வந்து காலை ஒம்பது மணின்னு எப்படி நீ கண்டுபிடிக்கிற, அதை உன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கணும், சின்ன பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்படி நமக்கு உள்ள அறிவு எல்லாத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய கட்டாயம் வந்து இனிமேல் வர இந்த ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருது. இப்போ வந்து புத்தகத்தில் இருக்குது, நீ சொல்லி தெரிய தெ தெரிய தேவையில்ல, நான் வந்து யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு எதையுமே மக்கள் யார்கிட்டையுமே பேசுகிறதில்ல. காரணம் என்ன, புத்தகங்கள் இருந்ததுனால மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிறதே கிடையாது. நீ என்ன சொல்கிறது, மனுஷங்களுக்கும் மனுஷங்களை தேடுறத தேட மனுஷங்களை நோக்கி போகணும், ஒரு அறிவை தெரிஞ்சுக்கணும், நான் நாலு த நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், தகவலை தெரிஞ்சுக்கணும், செய்தியை தெரிஞ்சுக்கணும், கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் மனுஷங்களை தேடி போகணுங்கிற அந்த ஆசையே இல்லாத காரணத்துக்குமே இந்த புத்தகங்கள் தான். புத்தகங்கள் மனுஷங்களோட மரியாதையை குறைச்சி போச்சு. மதிப்பு நான் எதாவது தெரிஞ்சுக்கிட்டாலும் நான் புத்தகத்தை புத்தகத்தை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறேன், மனுஷங்கள்ட்ட என்ன எதுக்கு நான் தெரிஞ்சுக்கணும்? மனுஷங்கிட்ட போனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும், பணிவாக நடந்துக்கணும், அப்போ தான் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, அவங்க மனசில் இடம் பிடிக்கணும், அவங்க நம்பிக்கை பெறணும், இவ்வளோ கஷ்டப்படு. அதுக்கு பதிலாக நான் புத்தகத்தையோ யூடியூப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறேன், அங்கே ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்களுக்கு மரியாதை இல்லாமல் போச்சு. இந்த புத்தகங்கள் வந்ததுனால, புத்தகங்கள் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் இதெல்லாம் வந்ததுனால மனுஷங்களுக்கு மரியாதை இல்லாமல் போச்சு. பெரியவங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட முக்கியம், ஒரு பாட்டிக்கு என்ன முக்கியம், தாத்தாவுக்கு என்ன முக்கியத்துவம், பாட்டி வைத்தியம்லாம் சொல்கிறோம், தாத்தாவுக்கு எவ்வளோ விஷயம் தெரியும். இன்றைக்கி முதியோர்களை ஏன் வந்து முதியோர் இல்லத்தில் சேர்க்குறாங்க? அவங்கெல்லாம் இன்றைக்கி புத்தகங்கள் வந்ததுனால, யூடியூப் இது மாதிரி வந்ததுனால ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீ மனுஷங்களை போய் தேட வேண்டிய அவசியம் கிடையாது, அதற்கு வேறு வழிகள் இருக்குது, நீ மனுஷங்கிட்ட போய் நிற்காத அப்படின்னு இதை சொல்லாமல். அதனால தான் இன்றைக்கி வந்து அப்போ இந்த பா தாத்தா பாட்டியெல்லாம் சுமையாக தெரியும் போது வா உனக்கு அற்புதமான இடத்த சொ காட்டுறேன் அப்படின்னு சொல்லி முதியோர் இல்லத்தை கூப்பிட்டு போய் அங்கே சேர்த்துட்றாங்க. சேர்த்து பார்த்துக்கோங்க இவரை வீட்டில் ரொம்ப தொல்லை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சேர்த்து பாட்டி உங்களுக்கு துணையாக பாட்டியும் ரெண்டு பேருமே சேர்ந்தே முதியோர் இல்லத்தில் போய் சேர்த்துட்றாங்க. இந்த புத்தகங்கள் பண்ணுற வேலை தான் இது எல்லாமே. புத்தகங்கள் தான் இந்த மனுஷங்களுக்குள்ள மரியாதை எல்லாம் போச்சு. ஒரு ம மனுஷங்கக்கிட்டேருந்து ஒரு அறிவையோ க ஒரு தகவலையோ தெரிஞ்சிக்கும் போது மனுஷங்க மேலே விசுவாசம் வரும். நமக்கு நாலு விஷயம் தெரியுதுன்னா இவர் இவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இன்றைக்கி நேரத்தை போக்குறதுக்காக இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அங்கே புத்தகங்கள் கிடையாது, டிவி கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது. அப்போ மனுஷங்க தான் பொழுதுபோக்குவதற்கு மனுஷங்கிட்ட பேசி தான் பொழுதை போக்கணும், பேசி பேசி தான் பொழுதை போக்கணும். நான் நிறைய விஷயம் அவருக்கு தெரிஞ்ச இவருக்கு சொல்லுவார், இவருக்கு தெரிஞ்ச அவருக்கு சொல்லுவார், இப்படி மனுஷங்க ஒருத்தருக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பரிமாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பெரியவங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். சின்னவங்க சின்னவங்க பெரியவங்ககிட்ட பணிவாக நடந்துப்பாங்க, விசுவாசமாக இருப்பாங்க.
ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நம்மளை நம்பி சொல்கிறாங்க, ஒரு நம்பிக்கை இருந்தால் தானே சொல்லுவாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள ஒரு பெரியவங்க வந்து சின்னவங்ககிட்ட வெளிப்படையாக பேசும்போது ஒரு நம்பிக்கை இருந்தால் தானே சொல்லுவாங்க. அப்போ அந்த நம்பிக்கையை சின்னவங்க பெரியவங்ககிட்ட இருந்து பெறுவாங்க, பெரியவங்ககிட்ட போய் பெறுவாங்க. சின்னவங்கெல்லாம் இருக்காங்களா, போய் பெரியவங்ககிட்ட போய் அந்த நம்பிக்கையை பெற்றால்தான் பெரியவங்க வந்து சின்னவங்களுக்கு தனது வாழ்க்கையில் நடந்த ச சம்பவங்களையும் தனக்கு தெரிஞ்ச கருத்து தகவல் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அப்போ நம்பிக்கைன்னா என்னது? உண்மையாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், அன்பு. அப்போ அன்பு இருந்தால் தான் அவங்க இந்த தகவலை சொல்லுவாங்க. அப்போது நீ அறிவை பெற வேண்டும் என்றால் உனக்கு அன்பு இருக்க வேண்டும், உண்மையான அன்பு இருக்கணும், நம்பிக்கை, நீ நம்பிக்கை உடையவராக இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து பெரியவங்ககிட்ட இருந்து உனக்கு அறிவு கிடைக்கும். அது மாதிரி நீனும் உன்னை விட சின்னவங்ககிட்ட உனக்கு தெரிஞ்ச அறிவை சொல்லும்போது நீயும் அந்த நம்பிக்கையை எதிர்பார்ப்ப, அந்த உண்மையை எதிர்பார்ப்ப. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க அறிவுபூர்வமாக இருப்பாங்க அப்படின்னா அது காரணம் மனுஷங்ககிட்டேருந்து அவங்களுக்கு அந்த அறிவு கடத்தப்படுகிறது வாய்மொழி வழியாக. அப்போ அது எப்படி கடத்தப்படுகிறது என்றால் உண்மையாக இருந்து, நம்பிக்கையாக இருந்து, அன்பாக இருந்து, பாசமாக இருந்து அந்த அந்த அறிவை அவர்கள் பெறுகிறார்கள், விசுவாசமாக இருக்காங்க. அப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அற்புதமான உலகம் பார்த்தீங்களா அது.